வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th எத்திக்ஸ்லேருந்து பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து மௌரியர், குஷானர், குப்தர், சாளுக்கியர்கள், ஹொய்சாளர்கள், பல்லவர்கள், சோழர்கள் இவங்களோட கால பண்பாட்டை பற்றி பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து 12th ethics அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ பிற்கால பாண்டியர்கள் கிபி 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் முதலாம் சடையவர்மனின் தலைமையில் எழுச்சி பெற்றனர். என்ன சொல்கிறாங்க? பிற்கால பாண்டியர்கள்னு பார்க்கும்போது கிபி 12ஆம் நூற்றாண்டோட இறுதி பகுதியில் தான் முதலாம் சடையவர்மன் அப்படிங்கிறவர் ஆட்சி பண்ணும்போது நல்லாவே செழிப்பாக வந்தாங்க. இதில் வந்து முக்கியமான மன்னர்கள், பிற்கால பாண்டியர்களில் முக்கியமான மன்னர்கள்னால் முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் சடையவர்மன் சுந்தர பாண்டியன், முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன், இவங்கெல்லாம் பிற்கால பாண்டிய வம்சத்தோட சிறந்த மன்னர்களாக சொல்லலாம். கோப்பெருஞ்சிங்கனோட வயலூர் கல்வெட்டு பிற்கால பாண்டியர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்றாக இருக்குது. கோப்பெரும் சிங்கனோட வயலூர் கல்வெட்டு அப்படிங்கிறது பிற்கால பாண்டியர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்றாக சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், மௌரியர், சோழர் இதிலலாம் பார்க்கும்போது நிறைய சான்றுகள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பாண்டியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கோப்பெரும் சிங்கனோட வயலூர் கல்வெட்டை மட்டும்தான் சான்றாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட்சி முறை அப்படின்னா பிற்கால பாண்டிய பேரரசு மண்டலம், வளநாடு, ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுச்சு. பிற்கால பாண்டிய பேரரசு மண்டலம், வளநாடு, ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிவாக பிரிக்கப்பட்டுச்சு. கல்வெட்டு சான்றுகள் மதுரோதய வளநாடு, ஸ்ரீ வல்லப வளநாடு, பராந்தக வளநாடு, சுமிதரண வளநாடு இந்த மாதிரி வளநாடுகளை பற்றி குறிப்பிடுது. கல்வெட்டு சான்றுகள் என்ன சொல்லுதுன்னா மதுரோதய வளநாடு, ஸ்ரீ வல்லப வளநாடு, பராந்தக வளநாடு, சுமிதரண வளநாடு இந்த வளநாடுகளை பற்றி சொல்லுது. நாட்டோட தலைவன் வந்து மன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னனுக்கு ஆட்சியில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு மகா மந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை இருந்தது. மன்னனுக்கு ஆட்சியில் உதவுறதுக்கு மகா மந்திரர்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை இருந்தது. படைத்தலைவர் சேனாதிபதி அப்படின்னும் அனைத்து படைகளுக்கும் பொதுவான தலைவர் வந்து மகா சாமந்தன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. மன்னனுக்கு ஆட்சியில் உதவுறதுக்கு மகாமந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை இருந்தது. படைத்தலைவர் சேனாதிபதினு சொல்கிறாங்க. எல்லா படைகளுக்கும் பொதுவான தலைவர் வந்து மகா சாமந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரண்மனை பணிகளை பார்த்துக்கிட்டவங்களுக்கு பேர் வந்து அகப்பரிவர முதலி, திருவாசல் முதலின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. அரண்மனை பணிகளை பார்த்துக்கிட்டவங்க அகப்பரிவர முதலி, திருவாசல் முதலின்னு சொல்கிறாங்க. திரும்ப சொல்கிறேன், மன்னனுக்கு ஆட்சியில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு மகாமந்திரன்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை இருந்தது. படைத்தலைவரை சேனாதிபதின்னு சொன்னாங்க. எல்லா படைகளுக்கும் பொதுவான தலைவர் வந்து மகா சாமந்தன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அரண்மனையோட வேலைகளை பார்த்துக்கிட்டவங்களுக்கு வந்து அகப்பரிவர முதலி, திருவாசல் முதலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வரி வசூல் செய்கிறதுக்கு புறவு வரி திணைக்களத்து முகவட்டி அப்படிங்கிற வருவாய் அதிகாரி இருக்காங்க. வரி வசூல் செய்கிறதுக்கு புறவு வரி திணைக்களத்து முகவெட்டின்னு சொல்லக்கூடிய வருவாய் அதிகாரி இருக்காங்க. தலைமை அதிகாரியை வந்து திணைக்கள நாயகம்னு சொல்கிறாங்க. வரி வசூல் செய்கிறதுக்கு புறவு வரி திணைக்களத்து முகவெட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வருவாய் அதிகாரி இருக்காங்க. தலைமை அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா திணைக்கள நாயகம்னு சொல்கிறாங்க. வரி நிர்ணயம் செய்கிறவங்க நாடு வகை செய்வோர் அப்படின்னும், வரி தண்டல் செய்கிற அதிகாரி வந்து முதலின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? வரி வசூல் செய்கிறதுக்கு புறவு வரி திணைக்களத்து முகவெட்டின்னு சொல்லக்கூடிய வருவாய் அதிகாரி இருந்தாங்க. தலைமை அதிகாரி திணைக்கள நாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வரி நிர்ணயம் செய்கிறவங்களுக்கு நாடு வகை செய்கிறவங்க அப்படின்னும், வரி தண்டல் செய்த அதிகாரிக்கு பேர் வந்து முதலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. படைப்பிரிவுகள் அப்படின்னு பார்த்தா பிற்கால பாண்டியர்கள் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இந்த மாதிரி 4 படைப்பிரிவுகள் இருந்துச்சு. இதை தவிர அவசர காலத்தில் பயன்படுகின்ற முனையெதிர் மோகர், தென்னவன் உதவிகள் அப்படிங்கிற ஒரு படைப்பிரிவுகளும் இருந்தது. அவசர காலத்தில் பயன்படக்கூடிய முனையெதிர் மோகர், தென்னவன் உதவிகள் அப்படிங்கிற படைப்பிரிவுகளும் இருந்துச்சு. படைப்பாசறையை கண்காணிக்கின்ற அதிகாரி வந்து ஆராய்ச்சி நாயகம்னு சொல்கிறாங்க. படைப்பாசறையை கண்காணிக்கிற அதிகாரிக்கு பேர் வந்து ஆராய்ச்சி நாயகம். திரும்ப படிக்கிறேன். என்ன சொல்கிறாங்க? யானைப்படை இருந்துச்சு, குதிரைப்படை இருந்துச்சு, தேர்ப்படை இருந்துச்சு, காலாட்படை இருந்துச்சு. இதை தவிர அவசர காலத்தில் பயன்படக்கூடிய படைப்பிரிவுகள்னு பார்த்தா முனையெதிர் மோகோர், தென்னவன் உதவிகள் அப்படிங்கிற ஒரு படைப்பிரிவுகளும் இருந்துச்சு. படைப்பாசறையை கண்காணிக்கின்ற அதிகாரிக்கு பேர் வந்து ஆராய்ச்சி நாயகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீதித்துறை. பிற்கால பாண்டியர்களோட நீதித்துறை தர்மாசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுச்சு. பிற்கால பாண்டியர்களோட நீதித்துறை தர்மாசனம்னு சொல்கிறாங்க. அதற்கு வந்து அரசர் தான் வந்து தலைவராக இருந்திருக்காரு. உள்ளாட்சி அமைப்புகள் குற்றங்கள் தொடர்பாக விசாரணை செஞ்சிச்சு. ஊரவை நிராகரித்த வழக்குகள் அரசவைக்கு கொண்டு போனாங்க. ஊரவையில் என்னென்ன வழக்குகள் நிராகரிக்கப்பட்டுச்சோ அதெல்லாம் அரசவைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்? பிற்கால பாண்டியர்களோட நீதித்துறை வந்து தர்மாசனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி முறை. பாண்டியர்களோட ஆட்சியில் உள்ளாட்சி அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இதில் 3 வகையான சபை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிராமணர்கள் இருந்த பிரம்மதேய சபை, பிரம்மதேயம் இல்லாத ஊர்கள் இருந்த சபை, வணிகர்கள் வாழ்ந்த நகர சபை அப்படின்னு சொல்லிட்டு 3 சபை இருந்தது. இந்த மாதிரி சபையை பற்றி மானூர் கல்வெட்டு குறிப்பிட்டு சொல்லுது. சபை உறுப்பினர்கள் குடவோலை முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களோட தகுதிக்கேற்ப வாரிய பணிகளில் நியமிக்கப்பட்டாங்க.
இந்த மாதிரி சபைகளை பற்றி மானூர் கல்வெட்டு தான் நம்மளுக்கு சொல்லுது. எந்த மாதிரி சபை? பிரம்மதேவ சபை, பிரம்மதேயம் இல்லாத ஊர்கள் இருந்த சபை, வணிகர்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய நகர சபை, இதெல்லாம் வந்து மானூர் கல்வெட்டு நம்மளுக்கு குறிப்பிட்டு சொல்லுது. சமூக நிலை அப்படின்னு பார்த்தா பாண்டியர்கள் காலத்தில் அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர் இந்த மாதிரி 4 பிரிவு மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. மறவர், தச்சர், ஆயர், கொல்லர், மருத்துவர், நெசவாளர், முத்துக்குளிப்போர் இந்த மாதிரி பிற பிரிவு மக்களும் இருந்துட்டு வந்திருக்காங்க. முதலாம் மாறவர்மன் காலத்தில் அந்தணர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்ரஹாரங்கள் அப்படிங்கிற குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதற்காக வந்து அவனிவேந்த சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அந்தணர்களுக்குன்னு சொல்லிட்டு அக்ரஹாரங்கள் அப்படின்னு உருவாக்கப்பட்டுச்சு. யாரோட காலத்தில்? முதலாம் மாறவர்மன் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க? அவனிவேந்த சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் முத்து குளித்தல் அப்படிங்கிறது முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. கடலில் மூழ்கி முத்து குளிக்கிறவங்க ரொம்ப அதிக பேர் இருந்தாங்க. வணிகர்கள் வாழ்ந்த பகுதிகள் வந்து நானாதேசிக பெருந்தெரு அப்படின்னும் ஐநூற்றுவர் பெருந்தெரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வணிகர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தாங்களோ அந்த பகுதிகளை நானாதேசிக பெருந்தெரு, ஐநூற்றுவர் பெருந்தெரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆலயங்களுக்கு திருப்பணி செய்கிறதுலையும் வணிகர்கள் ஈடுபட்டாங்க. வேளாளர்கள் வேளாண்மை தொழிலை செஞ்சாங்க. இவங்க அவங்கள பூமி புத்திரர்கள் அப்படின்னும் நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டாங்க. வேளாண்மை செய்கிறவங்க பூமி புத்திரர்கள் இல்லைன்னா நாட்டு மக்கள் அப்படிங்கிறத அழைக்கப்பட்டாங்க. நிலக்கிழார்களும் வேளாளர்களும் இணைந்த சமூக பிரிவு வந்து சித்திரமேழி பெரிய நாட்டார் சொல்கிறாங்க. இந்த சித்திரமேழி நாட்டார் அப்படிங்கிறது ஏற்கனவே சோழர்கள் காலத்தில் கேள்விப்பட்டோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நிலக்கிழார்களும் வேளாளர்களும் இணைந்த சமூக பிரிவுக்கு பேர் வந்து சித்திரமேழி பெரிய நாட்டார்னு சொல்கிறாங்க. ஏர் உழவர்கள் மேழி செல்வம் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. ஏர் உழவர்கள் மேழி செல்வம்னு அழைக்கப்பட்டாங்க. 18 வகையான தொழில்களை செய்கிறவங்க ரதக்காரர்கள்னு சொல்கிறாங்க. 18 வகையான தொழில்களை செய்கிறவங்களுக்கு பேர் வந்து ரதக்காரர்கள். திரும்ப படிக்கிறேன். பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் முத்து குளித்தல் அப்படிங்கிறது முக்கியமான தொழிலாக இருந்துச்சு. கடலில் மூழ்கி முத்து குளிக்கிறவங்க அதிகமாக இருந்தாங்க. வணிகர்கள் வாழ்ந்த பகுதிகளுக்கு பேர் வந்து நானாதேசிக பெருந்தெரு, ஐநூற்றுவர் பெருந்தெருன்னு சொல்கிறாங்க. வேளாண்மை செய்கிறவங்களை வந்து பூமி புத்திரர்கள்னு சொல்கிறாங்க. ஏர் உழவர்களை வந்து மேழி செல்வம்னு சொல்கிறாங்க. நிலக்கிழார்களும் வேளாளர்களும் இணைந்த சமூக பிரிவுக்கு பேர் வந்து சித்திரமேழி பெரிய நாட்டார். 18 வகையான தொழில்களை செய்கிறவங்களுக்கு பேர் வந்து ரதக்காரர்கள். பிற்கால சமூக நிலை பற்றி மார்கோ போலோ, வாசப் இந்த அயல்நாட்டு பயணிகள் அவங்களோட செய்திகளை அவங்களோட குறிப்புகளை பதிவு பண்ணி சொல்லியிருக்காங்க.
பாண்டிய நாட்டில் வாழக்கூடிய மக்கள் பசுக்களை வணங்கியிருக்காங்க. அவங்களோட வீட்டை சுத்தமாக வச்சுருந்தாங்க. வீட்டோட தரைகளை சாணத்தால் மெழுகி சுத்தப்படுத்தினாங்க. உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லாருமே தரையில் தான் அமர்ந்தாங்க. சாதாரண மக்களோட ஆடைகள் ரொம்ப எளியனவாக இருந்துச்சு. அரச குடும்பத்தோட ஆடைகள் ஆடம்பரமாக இருந்துச்சு. குளிச்சதுக்கு அப்புறம் காலையில் சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கத்தை வச்சுக்கிட்டாங்க. மது அருந்துதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றமாக இருந்துச்சு. பெண்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தாங்க. அரச குல பெண்கள் கோவில்களுக்காக நிலங்களை தானமாக கொடுத்தாங்க. மார்கழி மாதம் விடியற்காலையில் பெண்கள் வீட்டுக்கு வாசலில் கோலமிட்டு நோன்பு இருந்தாங்க. பெண் வீட்டார் மணமகனுக்கு சீதனம் தந்து திருமணம் செய்கிற பழக்கம் இருந்துச்சு. பெண்கள் கோவில்களிலே தங்கி இறைப்பணி செஞ்சாங்க. 13 வயது உடைய ஆண்மகன் தன் தாய்க்கு தன் உழைப்பில் பொருளீட்டி உணவளித்தான். தந்தையின் உழைப்பில் அவன் வாழ். ஓகே, ஒரு 13 வயசு ஆனாலே அந்த ஒரு ஆண்மகன் அவங்களோட அம்மாவுக்கு சம்பாதிச்சு அவன் வந்து சாப்பாடு போட்டான்னா அவனோட அப்பாவோட உழைப்பில் 13 வயசு ஆகிட்டாலே அவங்க வந்து வாழலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னா மார்க்கோ போலோ, வாசஃப் இந்த அயல்நாட்டு பயணிகள் அவங்களோட குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது கல்வி. பிற்கால பாண்டியர் காலத்தில் வேத பாடசாலைகள் இருந்துச்சு. இந்த பாடசாலைகளில் வேலை பார்த்த ஆசிரியர்களுக்கு வந்து பட்ட விருத்தி அப்படிங்கிற ஒரு விருதும் சாலபோகம் அப்படிங்கிற மானியமும் கொடுத்துருக்காங்க. பட்ட விருத்தின்னு சொல்லக்கூடிய விருது, சாலபோகம்னு சொல்லக்கூடிய மானியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தணர்கள் நடத்தின பாடசாலைகளுக்கு பேர் வந்து கடிகை வித்யாஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தணர்கள் எங்கெல்லாம் பாடசாலை நடத்தினாங்களோ அதுக்கு வந்து பேர் வந்து கடிகை வித்யாஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. இங்கே வந்து கணிதம், வேதம், தத்துவம், சமயம் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. மாணவர்களோட ஒழுக்கம், கட்டுப்பாடு இதுக்கெல்லாம் வந்து கல்வி சாலைகள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துச்சு. சைவ சித்தாந்த வல்லுநர்கள் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மடத்தில் தங்கி அவங்க வந்து படித்தாங்க. ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு உயர்கல்வி கூடம் கன்னியாகுமரியிலும், காந்தலூர் சாலை அதாவது திருவனந்தபுரத்துலேயும் வந்து நிறுவப்பட்டிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இலவச உணவு கொடுக்கறதுக்காக நிலதானத்தையும் அரசர்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க காலத்தில் இருந்தக்கூடிய நூலகங்களுக்கு பேர் வந்து சரஸ்வதி பண்டாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. நூலகத்துக்கு பேர் வந்து சரஸ்வதி பண்டாரம். சிதம்பரம், சேரன் மாதேவி இந்த இடங்களிலும் நூலகங்கள் இருந்துச்சு. தமிழ் வளர்ச்சிக்கு பாண்டியர்கள் ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. திரும்ப இதில் என்ன கொடுத்துருக்காங்களோ திரும்ப பார்க்கலாம். ஆசிரியர்களுக்கு பட்ட விருத்தி அப்படிங்கக்கூடிய விருது கொடுக்கப்பட்டிருக்கு. சாலபோகம் அப்படிங்கிற மானியம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தணர்கள் நடத்தின பாடசாலைகளுக்கு வந்து கடிகை வித்யாஸ்தானம்னு சொல்லிட்டு பேர். கணிதம், வேதம், தத்துவம், சமயம் இதெல்லாம் வந்து போதிக்கப்பட்டிருக்கு. ஒழுக்கம், கட்டுப்பாடு இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. சைவ சித்தாந்த வல்லுநர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மடத்தில் தங்கி பாடம் படித்தாங்க.
பாடம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை அப்படிங்கிற உயர்கல்விக்கூடம் கன்னியாகுமரியிலும் காந்தலூர் சாலையிலும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இலவச உணவு கொடுக்கறதுக்காக நிலதானம் அரசர்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் காலத்தில் இருந்த நூலகங்களை வந்து சரஸ்வதி பண்டாரங்கள்னு சொல்கிறாங்க. சிதம்பரம், சேரன்மாதேவி இந்த இடங்களிலும் நூலகங்கள் இருந்துச்சு. தமிழ் வளர்ச்சிக்கு பாண்டியர்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தாக்கா நெசவு தொழில் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. நெசவாளர்கள் அவங்க வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி தறியிறை, பஞ்சு பீலி இந்த மாதிரி வரிகளை கட்டுனாங்க. நானாதேசிகன், மணிக்கிராமம், திசையாயிரத்து ஐநூற்றுவர், நகரத்தார் சபை, அஞ்ச வண்ணத்தார் இந்த மாதிரி வாணிக சங்கங்கள் இருந்திருக்கு. சீனா, இலங்கை, நேபாளம், சுமத்ரா, அரேபியா, ஏடன் இந்த நாடுகளோட பிற்கால பாண்டிய வாணிகர்கள் வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க. நவமணிகள், ரொம்ப அரிய வகை கற்கள், மிளகு, லவங்கம், ஏலம், கிராம்பு, மூலிகை, உணவு தானியம் இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து மிளகு, லவங்கம், ஏலம், கிராம்பு, மூலிகை, உணவு தானியம் இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அஞ்சு வண்ணத்தார் அப்படிங்கிறவங்க வந்து இஸ்லாமிய வணிக குழுவினர். அவங்க வந்து நாகப்பட்டினத்தில் தங்கி வாணிகம் பண்ணாங்க. இவங்க மூலமாக தான் அரேபிய நாட்டிலேருந்து குதிரைகள்லாம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. பாண்டிய நாட்டில் குதிரை வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருந்ததாக மார்க்கோ போலோ, வாசஃப் இவங்க அவங்களோட பயண குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. நிலவரி தான் நாட்டோட முக்கிய வருவாயாக இருந்துச்சு. மொத்த வருவாயில் 6ல் 1 பங்கு வந்து வரியாக வாங்கியிருக்காங்க. இளஞ்சினை பேரு, உழுதுக்குடி, பாடிக்காவல், தட்டாரப்பாட்டம், இடைவெளி, பொன்வரி, தறிக்கிரை, செக்கிரை இந்த மாதிரி வரிகள் பாண்டியர்கள் காலத்தில் வசூலிக்கப்பட்டுச்சு. திரும்ப சொல்கிறேன், இளஞ்சினை பேரு, உழுதுக்குடி, பாடிக்காவல், தட்டாரப்பாட்டம், இடைவெளி, பொன்வரி, தறிக்கிரை, செக்கிரை இந்த வரிகள் பாண்டியர்கள் காலத்தில் வசூலிக்கப்பட்டுச்சு. ஐந்து வண்ணத்தார், 5 வகை வண்ணப் பொருள்களை விற்பனை செய்த இஸ்லாமிய வணிகர்களுக்கு பேர் வந்து ஐந்து வண்ணத்தார். இவங்க வந்து பாண்டிய நாட்டில் தீதாண்ட தானபுரத்திலும் சோழ நாட்டில் நாகப்பட்டினத்துலையும் தங்கி வாணிபம் பண்ணாங்க. அஞ்சு வண்ணத்தார் அப்படிங்கிறவங்க 5 வகையான வண்ணப் பொருள்களை விற்பனை செஞ்சவங்க. பாண்டிய நாட்டில் தீதாண்ட தானபுரத்துலேயும் சோழ நாட்டில் நாகப்பட்டினத்துலேயும் தங்கி வாணிகம் பண்ணாங்க. நிலங்கள் வந்து முறையாக அளக்கப்பட்டுச்சு. நிலங்களை அளக்கிறதுக்கு குடிதாங்கி, அருள்நீதி ஊர்கோல் அப்படிங்கிற அளவுகோலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நிலங்கள் முறையாக அளக்கப்பட்டிருக்கு. நிலங்களை அளக்கிறதுக்கு குடிதாங்கி, அருள்நீதி ஊர்கோல் அப்படிங்கிற அளவுகோல்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. நிலவரி கடமை, காணிக்கடன் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டுச்சு. இவங்களோட காலத்தில் புதுக்கலிகை பணம், அன்றாட நட்புது காசு, தனபாலன் குளிகை அப்படிங்கிற நாணயங்கள் வாணிகத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு. புதுக்கலிகை பணம், அன்றாட நட்புது காசு, தனபாலன் குளிகை இந்த மாதிரி நாணயங்கள் வாணிகத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு.
மாறவர்மன் குலசேகர பாண்டியன் சீன அரசன் குப்லாய் கானோட நட்புறவு வச்சுருந்தார். அதோட காரணமாக கிபி 1281 ஒரு தூதுக்குழுவை சீனாவுக்கு இந்த குலசேகர பாண்டியன் அனுப்பியிருக்காரு. ஸோ இந்த நாணயங்களை மட்டும் திரும்ப பார்த்துக்கோங்க. புது கலிகை பணம், அன்றாட நட்புது காசு, தனபாலன் குளிகை இந்த மாதிரி நாணயங்களை வாணிகத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது சமய நிலை. சைவம், வைணவம் இந்த சமயங்கள் மக்களால் பின்பற்றப்பட்டுச்சு. இந்த காலத்தில் தான் மெய்கண்ட தேவர் சிவஞான போதம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. மெய்கண்ட தேவர் வந்து சிவஞான போதம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. கிபி 13ஆம் நூற்றாண்டில் சைவ சித்தாந்த மடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் சைவ சித்தாந்த நூல்களை ஓதுறதுக்காக 11 துறவி ஓதுவார்கள் அமர்த்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியனோட கல்வெட்டு சொல்லுது. என்ன சொல்கிறாங்க? திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் 11 துறவி வந்து ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அமர்த்தப்பட்டாங்க அப்படிங்கிறத மாறவர்மன் சுந்தர பாண்டியனோட கல்வெட்டு சொல்லுது. ஸோ இந்த துறவிகள் வந்து தேவசந்தான மடம், பட்டவீர சந்தான மடம், திருவாரூர் மடம், பிர்சா மடம், மதுரை மடம், அழகிய நாயக சந்தான மடம், இவங்க இந்த இடத்தெல்லாம் சேர்ந்தவங்கள தான் அமர்த்தினாங்க, வேலையெல்லாம் வச்சாங்க. பாண்டிய மன்னர்கள் காலத்தில் வைணவ சமயமும் சிறப்பாக இருந்தது. இவங்களில் சுந்தர பாண்டியவனை வந்து வைணவ சமயத்தை ஆதரித்தார். இவரோட கோவில் திருப்பணிகளை விளக்கிறதுக்காக கோயில் ஒழுகு அப்படிங்கிற நூலும் வெளியிட்டாங்க. யாரோட? சுந்தர பாண்டியனோட கோவில் திருப்பணிகளை விளக்கி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே கோவில் ஒழுகு அப்படிங்கிற நூலும் வெளியிடப்பட்டது. திருவைகுண்டம் அப்படிங்கிற இடத்துல பெருமாள் கோவில் கோபுரத்தை சுந்தரபாண்டியன் கட்டியிருக்காரு. இவர் தான் திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் கோவிலுக்கு பொன்னால் ஆன ஒரு கலசத்தையும் செஞ்சிருக்காரு. சடையவர்மன், குலசேகர பாண்டியன், விக்ரம பாண்டியன், முதலாம் மாறவர்மன் இந்த மாதிரி மன்னர்களும் வைணவ திருத்தலங்களுக்கு நிபந்தம் வந்து கொடுத்துருக்காங்க. திருவிழாக்கள் நடக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அகோபில மடம், வானமாமலை மடம் இந்த மாதிரி வைணவ மடங்கள் சிறப்பாக இருந்திருக்கு. தர்மகீர்த்தி அப்படிங்கிறவர் பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் வாழ்ந்த பௌத்த சமய அறிஞர். ஸோ பிற்கால பாண்டியர்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் தான் தர்மகீர்த்தி அப்படிங்கிறவர். இவர் புத்த மதத்தை சார்ந்தவர். அடுத்து கட்டடக்கலை. பிற்கால பாண்டியர் காலத்தில் கோவில் கட்டடக்கலையில் கோயில் கட்டடக்கலையை விரிவாக்கும் ஒரு புதிய அமைப்பு முறைகள் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. வெளிப்புறத்தில் உயர்ந்த அளவிலான கோபுரங்கள், கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சுற்றுப்புற பிரகாரங்கள், பல தூண்களை கொண்ட மண்டபங்கள் இதெல்லாம் வந்து கட்டினாங்க. இந்த கால கோவிலோட நுழைவாயிலில் உயர்ந்த கோபுரங்களை கட்டினாங்க. இது மூலமாக கட்டடக்கலையில் மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க.
சிதம்பரம், ஸ்ரீரங்கம் இந்த இடங்களில் இருக்க கோவிலில் துணை கோவிலும் மண்டபமும் கோபுரமும் கட்டினாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், தென்காசி அழகர் கோவில் இதெல்லாம் குலசேகர பாண்டியர் காலத்தில் சிறப்பாக இருந்துச்சு. இதில் வந்து அர்த்த மண்டபம், மணி மண்டபம், சன்னதி, முன்கோபுரம் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. சிற்பக்கலைன்னு பார்க்கும்போது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சோமாஸ்கந்தர், திருமால், துர்க்கை, கணபதி இவங்களோட சிற்பங்கள், நரசிம்மர், வராகர், நடராஜர் இவங்களோட சிற்பங்கள் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, சிதம்பரம் இந்த இடங்களில் சிற்பங்கள் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த சான்றாக இருக்குது. பிற்கால பாண்டியர்களோட இறுதிக்கால சிற்பங்கள் விஜயநகர அரசு கால சிற்பங்களோட ஒத்து போயிருந்துச்சு. வார்ப்புக்கலை அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரம் நடராசரோட சிலை, உற்சவ மூர்த்திகள், ஆழ்வார்கள், நாயன்மார்களோட செப்பு படிவங்கள் இதெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லலாம். நடனக்கலை அப்படின்னு பார்த்தாக்கா அரண்மனையிலும் தேவரடியார் கோவில்களிலும் ஆடினாங்க. நடனக்கலையோட சிறப்பு அதோட கோவிலில் இருக்கக்கூடிய நடன சிற்பங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். சிதம்பரம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய நடராஜரோட சதுர தாண்டவ திருக்கோலம் நடனக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இசைக்கலை அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட காலத்தில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. வீரமத்தளம், மத்தளம், திபிலை, சேமக்கலம், திருச்சின்னம் இந்த மாதிரி இசைக்கருவிகள் இசைக்கப்பட்டிருக்கு. நாடகக்கலை அப்படின்னு பார்த்தாக்கா அழகிய பாண்டியன் கூடம் அப்படின்னு சொல்லிட்டு நாடக அரங்கத்தை சொல்லியிருக்காங்க. நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு கூத்துக்காணி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடல் மகளிருக்கு தலைக்கோல் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. சாந்தி கூத்து, வினோத கூத்து அப்படி மாதிரிக்க ரெண்டு வகையான கூத்துகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆத்தூர் கல்வெட்டு சொல்லுது. திரும்ப படிக்கிறேன். அந்த எங்கே நாடகம் நடந்துச்சோ அந்த இடத்த வந்து அழகிய பாண்டிய கூடன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாடகத்தில் நடித்தவங்களுக்கு கூத்துக்காணி ஏதோ இடம் கொடுத்துருப்பாங்க பிறகு கூத்துக்காணின்னு சொல்கிறாங்க. ஆடல் மகளிருக்கு தலைக்கோல் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. சாந்தி கூத்து, வினோத கூத்து இந்த மாதிரி ரெண்டு வகையான கூத்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆத்தூர் கோவில் கல்வெட்டு சொல்லுது. இந்திய பண்பாட்டுக்கு என்ன பிற்கால பாண்டியர்கள் எந்த வகையில் சிறப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கோபுர கட்டடக்கலையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. கல்வி சாலையில் இலவச உணவோட மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. சரஸ்வதி பண்டாரம் இந்த மாதிரி நூலகங்கள் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இசை, நடனம், ஓவியம், சிற்பம் இந்த மாதிரி நுண்கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்த வீடியோவில் டெல்லி சுல்தானிய கால பண்பாட்டை பற்றி பார்க்கலாம். நன்றி.